உடலுறவின் போது எந்தெந்த உறுப்புகள் வீங்குவதாக நிபுணர்கள் கூறுகிறார்கள்? ஆப்ஷன் ஏ மார்பகங்கள், பி உள்முக்கு, சி பிறப்புறுப்பு, டி பிட்டங்கள். சரியான விடை ஏ மார்பகங்கள், பி உள்முக்கு, சி பிறப்புறுப்பு. மனிதன் முதலில் பயன்படுத்திய திணை வகை எது? ஆப்ஷன் ஏ கோதுமை, பி ஓட்ஸ், சி அரிசி, டி பார்லி. சரியான விடை ஏ கோதுமை. ஒரு ஆண்டு ஆணாகவும் மற்றொரு ஆண்டு பெண்ணாகவும் வாழும் உயிரினம் எது? ஆப்ஷன் ஏ கோலாக்கரடி, பி பெங்குயின், சி ஈரிதழ் செட்டு, டி தங்க மீன். சரியான விடை சி ஈரிதழ் செட். நம் உடலில் கை நகங்களின் கீழ்த்தோல் பிரிவதன் காரணம் என்ன? ஆப்ஷன் ஏ தூக்கமின்மை, பி மனநோய், சி வைட்டமின் குறைபாடு, டி முடி வறட்சி. சரியான விடை டி முடி வறட்சி. பெண்கள் உடலுறவுக்கு சம்மதிக்கவில்லை என்றால் எதை செய்தால் உடனே வந்துவிடுவார்கள்? ஆப்ஷன் ஏ கன்னத்தில் முத்தம் இட வேண்டும், பி இடது பக்கம் மார்பகத்தை மெதுவாக அழுத்த வேண்டும், சி இடுப்பை மெதுவாக தடவ வேண்டும், டி கழுத்தில் முத்தமிட வேண்டும். சரியான விடை பி இடது பக்கம் மார்பகத்தை மெதுவாக அழுத்த வேண்டும்.